ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனியச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நற்பவியாய நமக. கும்பராசியின் ஆட்சி அதிபதியாக சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவான் நடக்கக்கூடிய நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைய உள்ளார். இதன் காரணமாக சில ராசியினருக்கு சனியின் மூலம் பல நன்மைகள் சிறப்பாக கிடைக்கக்கூடியதாகவே இருக்கிறது. கும்பராசிக்கு இந்த பெயர்ச்சியான சனி பகவான் அங்கு ஆட்சி அதிபதியாக சஞ்சரித்து வருகிறார். இதனால் மகரம், கும்பம், மீனம் ராசிக்கு ஏழரை நாட்டு சனி பகவானும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கடந்த 3 மாதமாகவே சனி வக்ர நிலையில் இருக்கிறார். தற்பொழுது சனி பகவான் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால் கவலைகள் தீர்ந்து நன்மைகள் நடக்கக்கூடிய ராசிகள் யார் யார் என்று பார்ப்போம் வாங்க. அன்பிற்கினிய கன்னிராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 5வது இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலிருந்து பலவிதமான கஷ்டங்களை கொடுத்த சனி பகவான் நடக்கக்கூடிய நவம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு ருணரோக சத்துருஸ்தானத்தில் மறைகிறார். இதனால் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். குறிப்பாக கடந்த பல நாட்களாகவே உடல் அளவிலும் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் உங்களின் மனதில் இருந்து வந்த குழப்பங்களில் இருந்து ஒரு விடிவுகாலம் பிறக்க போது குறிப்பாக மனதில் ஒரு நிம்மதி கிடைக்கும். அதே போல வரக்கூடிய 2025 ஜனவரி மாதம் 15ஆம் தேதி முதல் வண்டி, வாகனம், மண், மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. 5இல் இருந்த சனி பகவான் 6க்கு வக்ர நிவர்த்தி அடைவதால் பிள்ளைகளின் உடல்நலத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. நீண்ட நாட்களாகவே இழுபறியாக இருந்து வந்த நீதிமன்ற வழக்குகளில் வெற்றிகள் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தியை பெறலாம். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற தொடங்கும். பணிபுரிபவர்களின் அலுவலகத்தில் அதிகாரிகள் மற்றும் உடன் வேலை செய்வோரின் முழு ஆதரவு கிடைக்கும். இதனால் உங்களின் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். திருமண வரன் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வெகு விரைவில் திருமண வரன் கைகூடும். குழந்தை பாக்கியம் தடைபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு வெகு விரைவிலே குழந்தை பாக்கியத்தினுடைய அமைப்பு கட்டாயம் கண்டிப்பாக கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். இந்த சனி வக்ர பெயர்ச்சியால் நீங்கள் யாரை வழிபட வேண்டும் என்றால் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. நன்றி, வணக்கம்.